வாஸ்துப்படி வீட்டில் இந்த பறவைகளோட படங்களை வச்சிங்கன்னா பண பிரச்சனை குறையுங்க. அது எந்த பறவை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் குடியிருக்கக்கூடிய வீடு மட்டும் இல்லைங்க, வீட்டில் வச்சுருக்கக்கூடிய பொருட்களுமே அந்த பொருட்களில் இருக்கக்கூடிய திசைகளும் ஒருவரோட வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது தொடர்பு இருக்கக்கூடியது தான். மகிழ்ச்சியான செழிப்பான வாழ்க்கையை வாழ வாஸ்துப்படி எதையுமே மேற்கொள்வது பெரியோர்களோட ஒரு செயல்களாக இருந்துச்சுங்க. ஒருவர் தங்களோட வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் ஓட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த நிலையில் வீட்டில் ஒரு சில மாற்றங்களை செய்கிறது மூலமாக வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ஒருவரோட அதிர்ஷ்டத்தை மாற்றக்கூடிய பல விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தின்படி ஒரு சில பறவைகளோட ஃபோட்டோக்களை வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குது, வெற்றிகளும் பண வரவும் அதிகரிக்கும். இப்போது வாஸ்துப்படி வீட்டில் எந்த மாதிரியான பறவைகளோட ஃபோட்டோக்களை வைக்க வேணும் அப்படிங்கிறதையும் அதை எந்த இடத்துல எந்த திசையை நோக்கி வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அன்னப்பறவை ஒரு அழகான பறவைங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் அது ரொம்ப மங்களகரமானதாக கருதப்படுது. இப்படிப்பட்ட அன்னப்பறவை ஃபோட்டோவை வீட்டில் வைக்கிறது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அதுவுமே இந்த அன்னப்பறவையின் ஃபோட்டோ தென்கிழக்கு திசையில் வைக்கணும். இப்படி இந்த திசையில் இந்த பறவையோட ஃபோட்டோவை வைக்கும்போது அது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறதோட பண வரவில் உள்ள தடையையும் நீக்குங்க. அதே மாதிரி மயிலுங்க. மயில் முருகப்பெருமானோட வாகனம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து சாஸ்திரத்திலும் மயில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. தோகையை விரித்து மயில் இருக்கும்போது அதன் அழகு ரொம்ப கவர்ச்சியானது. இந்த மயில் நேர்மறை ஆற்றலோட அடையாளமாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட மயிலோட ஃபோட்டோவை வீட்டில் வச்சுருந்தா அது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள தோஷங்களையும் போக்கும். வாஸ்துப்படி மயிலோட ஃபோட்டோவை வீட்டில் கிழக்கு சுவற்றில் வைக்கணுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மீன் கொத்தி பறவைங்க. வாஸ்துப்படி மீன் கொத்தி பறவையில் வீட்டில் வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதுவுமே இந்த பறவையில் ஃபோட்டோவை வீட்டில் கிழக்கு திசையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. இந்த பறவையோட ஃபோட்டோவை வீட்டில் வைக்கிறதுனால மகிழ்ச்சி அதிகரிக்கும், செல்வம் அதிகரிக்கும், வீட்டில் உள்ள பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையுங்க. இந்த மாதிரி ஃபோட்டோக்களை நம்ம நம்பிக்கையோடு வச்சாதான் அதனுடைய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஒரு சிலர் இதெல்லாம் எங்கே நடக்க போகுது, இதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட கடமைக்கு நம்ம ஒரு விஷயத்த பண்ணால் அதுக்கான பலன்கள்ங்கிறது நமக்கு கிடைக்காது. இந்த ஃபோட்டோ வச்சா இதுக்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதை நீங்களே கண்கூட பார்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.